ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, support line and resistance line அதை எப்படி ட்ரா பண்றது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அது பார்க்கறதுக்கு முன்னாடி ஆஹ் எல்லாரும் வந்து டிஸ்க்ளைமர் பார்த்துருங்க. ஆஹ் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ற வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஆஹ் நான் வந்து நான் வந்து செபி ரெஜிஸ்டர்டு அட்வைசர் இல்லை. ஸோ நீங்கள் வந்து ஏதாவது மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, இல்லை ஏதாவது ஃபியூச்சர் ஃபியூச்சர் பிளான் இந்த மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட் ஏதாவது ஸ்டாக் வாங்குறது, ஸோ இந்த மாதிரி ஏதாவது பிளான் இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரை வந்து கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஓகே, இப்போ நம்ம டாபிக்ல போயிடலாம். இது வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இப்போ ஒரு support line and resistance line already ப்ரீவியஸாக நம்ம வந்து நம்ம வீடியோ சொல்லியிருக்காங்க. ப்ரீவியஸாக நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதாவது என்னன்னா, support line and resistance line அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஸ்டாக் வந்து டவுன் ஆகிட்டு இந்த மாதிரி அது ஓகேவா? இப்போ இந்த மாதிரி ஸ்டாக் மேலேயும் போயிட்டு வச்சுக்கோங்க. ஒரு பர்டிகுலர் ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் வந்து டெஸ்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து திரும்ப மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இங்கே இந்த மார்க்கெட் வந்து டவுன் ஆகுது, மேலே ஏறுது, டவுன் ஆகுது, மேலே ஏறுது, டவுன் ஆகுது. ஆனால் ஒரு ப ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் ஒரு இடத்துல சப்போர்ட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஃபர்தராக வந்து ஸ்டாக் வந்து கீழே போகல, மேலே தான் போகுது. ஸோ அப்படிங்கிறப்ப அந்த ஒரு இடத்துல டச் பண்ணிட்டு டச் பண்ணிட்டு மேலே போகுது இல்லையா, அதான் நம்ம சப்போர்ட் லைன் சொல்லுவோம். ஸோ ரெசிஸ்டன்ஸ் லைன் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒன்ஸ் இதை டச் பண்ணிட்டு மேலே ஸ்டாக்கு போகுது, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டச் பண்ணது கீழே வருது, திரும்ப மறுபடியும் இந்த இடத்துல டச் பண்ணது கீழே வருது, ஸோ திரும்ப இந்த இடத்துல டச் பண்ணது கீழே வருது. அப்போ சம்திங் இந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதால மேலே போக முடியல. அப்போ ஏதோ ஒரு ஏதோ ஏதோ யாரோ ஒருத்தர் வந்து தடுக்கிறாங்க, ஒரு ரெசிஸ்டன்ஸ் நடக்குது. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் லைன். ஓகே, ஸோ இப்போ வந்து இது கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா சப்போர்ட் லைன், மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் லைன். ஸோ இந்த லைனை எப்படி ட்ரா பண்றது அப்படிங்கிற பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த support and resistance draw draw பண்றது பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாயிண்ட் தேவைப்படும். அதாவது இப்போ நம்ம சப்போர்ட் லைன் வரைய போறோம்னு வச்சுக்கோமே, அந்த ப்ரைஸ் வந்து இருக்கிறதுலே மினிமம் லோயஸ்ட் பாயிண்ட், இதுதான் மினிமம் லோயஸ்ட் பாயிண்ட். ஸோ இதுலேயே மினிமம் லோயஸ்ட் பாயிண்ட், இதுல இருக்கிற மினிமம் லோயஸ்ட் பாயிண்ட். மினிமம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாயிண்ட் வந்து தேவை. மினிமம் ரெண்டு பாயிண்ட் வந்து மினிமம் டூ பாயிண்ட்ஸ் வந்து இப்போ இங்கே ஒரு பாயிண்ட்ஸ் இங்கே ஒரு பாயிண்ட்ஸ், ஸோ ரெண்டு பாயிண்ட்ஸ் இருந்தால் தான் இருந்தா இருந்தா வந்து நம்ம இருந்தால் மட்டும் தான் லைன் ட்ரா பண்ண முடியும். இப்போ வந்து சப்போஸ் இப்போ ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் தான் இருக்கு அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
இப்போ எடுத்து வச்சுங்களேன், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாயிண்ட் தான் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பாயிண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரே இதில் இருக்கணும், ஒரே ஐ மீன் ஒரே ஒரே பிளைன்ல இருந்தால் மட்டும் தான் நம்ம சப்போர்ட் லைன் வந்து வரைய முடியும். ஸோ அந்த மாதிரி இப்போ சப்போஸ் இந்த இங்கே ஒரு லைனுக்கு இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது அப்படின்னா இதை ட்ரா பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெண்ட் லைன்ஸ் வந்து சொல்லுவோம். ஸோ அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போதைக்கு நம்ம வந்து சப்போர்ட் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லைன் மட்டும் பார்க்கலாம். ஓகே, இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு எனக்கு ஒரு இங்கே வந்து எனக்கு ஒரு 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 கேண்டில்ஸ்டிக் ஒரு சார்ட் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து நான் என்ன பண்ணேன், ஃபர்ஸ்ட்டு வந்து நான் ஒரு சப்போர்ட் லைன் ட்ரா பண்ணணும்னா எனக்கு வந்து ரெண்டு பாயிண்ட்ஸ் தேவை. அது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே இப்போ இங்கே ஒரு ஸ்விங், இங்கே ஒரு இங்கே இங்கே மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இங்கே மேலே ஏறிட்டு திரும்ப டவுன் ஆகுது, திரும்ப மறுபடியும் பார்த்தீங்கன்னா மேலே போகுது, மேலே போயிட்டு திரும்ப மறுபடியும் கீழே வருது. ஸோ அப்போ என்ன பண்ணா இருக்கிறதுலே இங்கே ஒரு லோ ஃபார்ம் ஆயிருக்கு, இங்கே ஒரு லோ ஃபார்ம் ஆயிருக்கு. அந்த இருக்கிறதுலே மினிமம் லோயஸ்ட் வந்து எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அந்த ரெண்டு பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிட்டு அந்த ரெண்டு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லைன் கனெக்ட் ட்ரா பண்ணோம்னா அதுதான் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் லைன் சொல்லுவோம். ஸோ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக புரியுற மாதிரி வந்து நான் கிளியர் மாதிரி சொல்கிறேன். ஓகே ஓகே இப்போ வந்து இங்கே ஒரு நான் சார்ட் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு support and resistance draw line draw பண்ணால் எனக்கு வந்து ரெண்டு பாயிண்ட் தேவை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ரெசிஸ்டன்ஸ் லைன் ட்ரா பண்ண போகிறேன். ஸோ இங்கே ஒரு பாயிண்ட்ஸ் இருக்கு, அதாவது இருக்கிறதுலே ஹை எங்கே போயிருக்கு, இங்கே இவ்வளோ தூரம் மேலே போயிட்டு ஒரு இடத்துல ஹை டச் பண்ணிட்டு திரும்ப கீழே இறங்குது. ஸோ இந்த ஹை திரும்ப கீழே இறங்கிட்டு மேலே திரும்ப தான். ஸோ இங்கே ஒரு ஹை ஃபார்ம் ஆயிருக்கு, இங்கே ஒரு ஹை ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ எனக்கு வந்து ரெண்டு பாயிண்ட்ஸ் வந்து கிடைச்சிது. ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்டை வந்து நீங்கள் ட்ரா கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா இதுதான் ரெசிஸ்டன்ஸ் லைன். ஸோ இப்போ வந்து சப்போர்ட் லைன் எப்படி ட்ரா பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். சப்போர்ட் லைன் தான் இங்கே ஒரு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் மேலே போயிட்டு திரும்ப கீழே இங்கே ஒரு எனக்கு ஒரு லோ ஃபார்ம் ஆயிருக்கு, இங்கே ஒரு எனக்கு ஒரு லோ ஃபார்ம் ஆயிருக்கு, இங்கே ஒரு லோ ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த மூணு பாயிண்ட் கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு லைன் கிடைக்கும் இல்லையா? ஸோ இந்த லைன் தான் பார்த்தீங்கன்னா என்னன்னா சப்போர்ட் லைன். ஸோ இந்த மேலே இருக்கிற லைன் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் லைன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் வந்து நம்ம சப்போர்ட் லைன் வந்து நம்ம ட்ரா பண்ணோம். ஸோ இதை ஏன் வந்து நம்ம ட்ரா பண்ணோம் அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ ஒரு ஷார்ட் டேர்ம்ல வந்து நீங்கள் இன்ட்ராடே பண்ணுறீங்க, இல்லை ஒரு ஷார்ட் டேர்ம்ல வந்து ஏதாவது ஸ்டாக் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம லைன் ட்ரா பண்ணி நம்மளே பார்த்தீங்கன்னா நம்ம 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 எந்த ஸ்டாக் வாங்க போகிறோமோ அதை வந்து நம்மளே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முடிவு பண்ணிக்கலாம். ஓகே, இந்த ஸ்டாக் வந்து ஓகே வாங்கக்கூடிய நிலைமையில இருக்கு, இல்லை இந்த ஸ்டாக் வந்து வாங்க இப்போ ஒன்றும் இல்லை, மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்டாக் வந்து வாங்கணும்னு நினைப்பீங்க, ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணும். ஆனால் எந்த இடத்துல correct which is correct posi correct position, எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இடத்துல நீங்கள் ஸ்டாக் வாங்கியிருப்பீங்க, இந்த இடத்துல வாங்கினதுக்கு அப்புறம் என்ன ஆகும், ஸ்டாக் இந்த இடத்துல வாங்கியிருப்பீங்க, நீங்க வாங்கி ஒன்று ஒரு ஒன்று ரெண்டு நாள்லேயே பார்த்தீங்கன்னா திரும்ப மறுபடியும் அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிருக்கும். அப்படின்னு நமக்கு என்ன ஆகும், ஒரு மாதிரி பேனிக் ஆகும், என்னடா அது நம்ம வாங்கினதுக்கு அப்புறம் ஃபுல்லாக இறங்க ஆரம்பிக்குது அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு இதுதான் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு நம்ம எந்த ஒரு எந்த ஒரு ஸ்டாக்ல நம்ம ஏதாவது இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் மினிமம் ஒரு மினிமம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகுது நம்ம அந்த சார்ட் இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். இப்போ நீங்கள் டெக்னிக்கல் இப்போ ஷார்ட் டைம்ல இன்வெஸ்ட் பண்ண போறீங்கன்னா டெக்னிக்கல் அனலைஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் லாங் டைம்ல இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா அது ஃபண்டமெண்டல் அனலைஸ் பண்ணணும். ஃபண்டமெண்டல் அனலைஸ்னா அந்த ஸ்டாக்கோட பேலன்ஸ் ஷீட்டை வந்து எடுத்துட்டு அவங்க எப்படி அவங்களுடைய ப்ராஃபிட் லாஸ் எப்படி இருக்கு, அவங்களுடைய ஃபியூச்சர் பிளான்லாம் எப்படி இருக்கு, அந்த மாதிரி பார்த்தோன்னா கம்ப்ளீட் அந்த கம்பெனியோட பேக்ரவுண்ட் என்ன நடக்குது அப்படிங்கிற கம்ப்ளீட் ஸ்டடி பண்ணிட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஷார்ட் டேர்ம்ல பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம டெக்னிக்கல் அனலைஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ மெயினாக வந்து நான் எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, நீங்கள் எப்பயுமே எந்த ஒரு ஸ்டாக்கு நீங்கள் வாங்குற வாங்குறீங்கன்னா அது எப்போ வந்து அந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சப்போர்ட் லைனை டச் பண்ணிட்டு எப்போ மேலே மேலே போகுதோ, இந்த சப்போர்ட் லைன் டச் பண்ணிட்டு எப்போ வந்து அது மேலே போகுதோ, மேலே போக ஸ்டார்ட் ஆகுதோ அந்த இடத்துல மட்டும் தான் நீங்கள் பை பண்ணணும். ஓகே, இப்போ நீங்கள் இந்த இடத்துல பை பண்ணிட்டீங்க. இப்போ நான் எந்த இடத்துல வந்து செல் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பை பண்ணிட்டு இப்போ இந்த ஷேர் வந்து இந்த ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போகுது, மேலே போயிட்டு எப்போ இந்த ரெசிஸ்டன்ஸை டச் பண்ணிட்டு திரும்ப கீழே வரைக்கும் ஸ்டார்ட் ஆகுதோ அப்போ வந்து நீங்கள் செல் பண்ணணும். இல்லை சப்போஸ் இந்த மேலே இந்த ரெசிஸ்டன்ஸ் டச் பண்ணிட்டு இதுக்கப்புறம் ஸ்டாக்கு மேலே தான் போகுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, மேலே போகுதுன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு ஸ்டாப் லாஸ் வச்சுக்கணும். ஸோ இப்போ மேலே ஸ்டாக் மேலே போகுது அப்படின்னா எப்போ இது போயிட்டு எப்போ திரும்ப மறுபடியும் வந்து கீழே வந்து இந்த லைனை டச் பண்ணுதோ அப்போதான் வந்து நீங்கள் வச்சுக்கணும். ஆனால் நீங்கள் இந்த லைன் டச் பண்ணுற முடியும், இந்த லைன் டச் பண்ணுற முடியும் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ண அவசியம் இல்லை. நீங்கள் மேலே போகுதா, மேலே போயிட்டு இங்கேருந்து ஒரு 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 இங்கேருந்து ஒரு பத்து இருபது ஒரு இருபது பாயிண்ட்ஸ் கிடைச்சாலே பார்த்தீங்கன்னா அது நல்ல நமக்கு ஒரு நல்ல லாபம் தான். ஸோ இந்த இடத்துலயே நம்ம வந்து நீங்கள் உங்களுடைய பொசிஷனை வந்து நீங்கள் எக்ஸிட் பண்ணிட்டு வெளியே வந்துடலாம். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு லைவா எக்ஸாம்பிளோட பார்ப்போம்.
ஓகே, இப்போ வந்து நான் என்ன பண்ணிருக்கேன், இப்போ டாடா கெமிக்கல்ஸோட ஸ்டாக் எடுத்திருக்கேன். இப்போ நான் என்ன சொன்னேன், நீங்கள் வந்து ஒரு சப்போர்ட் லைன், ஒரு சப்போர்ட்டோ இல்லை ரெசிஸ்டன்ஸ் லைனோ ட்ரா பண்ணோம் அப்படின்னா மினிமம் உங்களுக்கு ரெண்டு பாயிண்ட் தேவை. ஸோ இப்போ இங்கே ஹை பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பாயிண்ட்ஸ் இருக்குது, ஸோ இங்கே ஒரு பாயிண்ட்ஸ் இருக்குது, அதாவது மேக்ஸிமம் ஹை பாயிண்ட்ஸ் இருக்கும். ஸோ இந்த எடுத்துட்டு நீங்கள் இப்படி ஒரு லைன் ட்ரா பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் லைன். ஸோ அடுத்து என்ன பண்ணலாம்னா இதுக்கு லோ, இங்கே ஒரு லோ ஃபார்ம் ஆயிருக்கு, இங்கே ஒரு லோ ஃபார்ம் ஆயிருக்கு, இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு லோ ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த லைன்லாம் அப்படியே டச் பண்ணீங்க அப்படின்னா இதுதான் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் சப்போர்ட் லைன். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இந்த லை இந்த லைனுக்குள்ள தான் பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து சிம்பிளாக உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது, எனக்கு இந்த மாதிரி ட்ரா பண்ணுறது வந்து எனக்கு கொஞ்சம் தெரியல, கரெக்டாக வந்து எனக்கு இது பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒன்றும் இல்லை. இதை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சார்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன வச்சுருக்கோம்னா கேண்டிஸ்டிக், அதாவது கேண்டில்ஸ் கேண்டில்ஸ் கேண்டில் ஸ்டிக்னு சொல்லுவாங்க, அதில் நம்ம வச்சுருக்கோம். ஸோ இதே வந்து நீங்கள் அந்த கேண்டில் ஸ்டிக் இருக்கியா, அதுக்கு பதிலாக கீழே கடைசியாக வந்தீங்கன்னா இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்கியா, ஹெக் இந்த இந்த ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே கலராக வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு புரியுதா? இப்போ நான் இதை மாத்துறேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் கலர் இருக்கு, இங்கே ரெட் கலர் இருக்கு, இங்கே ரெட்டு கிரீன் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மாறி மாறி வருதுல்ல. ஸோ இந்த இடத்துல மட்டும் ஜூம் பார்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல மாறி மாறி வருது. ஆனால் நீங்கள் எப்போ வந்து இந்த இது கொடுக்குறீங்கன்னு வச்சுங்களேன், கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி எதுவுமே வராது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டாக ரெட் ரெட் கலர் கேண்டில் ஸ்டிக்காக க்ரீனா க்ரீனா அந்த மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அது ஆவரேஜ் இல்லை இந்த ஆவரேஜ் பண்ணி இந்த இதெல்லாம் வரும். ஸோ இதை பற்றி கொஞ்சம் நம்ம தெளிவாக வந்து நம்ம அப்கமிங் வீடியோஸில் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ இதுலேருந்துமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லைன் வந்து நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இந்த கிரீன் இருக்கு இல்லையா, இப்போ இந்த கிரீன்ல வந்து எங்கே மேக்ஸிமம் எங்கே போயிருக்கு, இந்த இடத்துல போயிருக்கு. ஸோ அடுத்து இந்த கிரீன் மேக்ஸிமம் எங்கே போயிருக்கு, இங்கே போயிருக்கு. ஸோ இந்த ரெண்டு லைன் பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம டச் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் அடுத்து வந்து சப்போர்ட் லைனை வந்து இது பண்ணால் இந்த ரெட்ல இருக்கு இல்லையா, இந்த ரெட்டு மே ரெட்ல வந்து மேக்ஸிமம் வந்து அதாவது ரொம்ப மினிமம் இங்கே வந்துருக்கு, இங்கே டச் பண்ணிருக்கு. ஸோ திரும்ப பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இதாயிருக்கு. ஸோ இந்த மூணு லைன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரா பண்ணீங்கன்னா ஒரு லைன் கிடைக்கும். ஸோ அதான் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் லைன் அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். ஸோ இன்னும் ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணுறேன், நிஃப்டி எடுக்கிறேன், நிஃப்டி இண்டெக்ஸ் எடுக்கிறேன். ஓகேவா?
இப்போ இந்த நிஃப்டி இண்டெக்ஸ் எடுக்கிறேன். இப்போ இதில் பாருங்க, எனக்கு இங்கே ஒரு கிரீன்ல வந்து மேக்ஸிமம் இங்கே ஒரு எந்த இடத்துல போயிருக்கு, இங்கே பார்த்தோன்னா இங்கே ஒரு இடத்துல போயிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு மேக்ஸிமம் போயிருக்கு. ஸோ இந்த இடத்துல ஒரு கிரீன் வந்து மேக்ஸிமம் ஒரு இடத்துல போயிருக்கு. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல மேக்ஸிமம் போயிருக்கு. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா இந்த லைன் இருக்கு இல்லையா, இந்த லைன் அப்படியே இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு லைன் கிடைக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் சொல்லுவோம். ஸோ அடுத்து இது இப்போ லோ லோ கனெக்ட் பண்ணுங்க. இப்போ இந்த ரெட்டு இல்லையா, ரெட்ல இருக்கிறது இருக்கிற லோ, இங்கே ஒரு லோ இருக்கு, இங்கே ஒரு லோ இருக்கு, இங்கே ஒரு லோ இருக்கு, ஸோ இங்கே ஒரு லோ இருக்கு, இங்கே ஒரு லோ இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் அப்படியே நீங்கள் கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா இதுதான் பார்த்தீங்கன்னா Support line சொல்லுவோம். ஸோ வந்து இப்போ மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ், கீழே இருக்கிறது Support line. So எப்போல்லாம் வந்து இந்த ப்ரைஸ் வந்து இந்த இந்த Support line டச் பண்ணுறோம், டச் பண்ணிட்டு திரும்ப மேலே போதும், மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிஸ்டன்ஸ் லைனில் வந்து இதை டச் பண்ண ட்ரை பண்ணும். ஸோ டச் பண்ணிட்டு இதை ஒன்ஸ் இது பிரேக் பண்ணிச்சுன்னா மேலே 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 வந்து பாசிட்டிவ் ஆகும். இல்லை டச் பண்ணிட்டு திரும்ப கீழே இறங்குதுன்னா டவுன் கீழே வந்து இறங்கும். இறங்கிட்டு மறுபடியும் இந்த Support line தான் டச் பண்ணும். டச் பண்ணிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா இது இந்த ரெசிஸ்டன்ஸ் லைன் தான் டச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும். ஸோ ஒன்ஸ் இந்த ரெசிஸ்டன்ஸ் டச் பண்ணிட்டு மேலே போகுது அப்படின்னா மேலே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா சம்திங் இதோட நின்றுச்சு, திரும்ப மறுபடியும் பார்த்தீங்கன்னா கீழே கீழே தான் இறங்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம இதை வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சின்னதாக வந்து நம்ம ஒரு ஷார்ட் டைம்ல வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு இந்த வீடியோ இந்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம வீடியோ வந்து நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.